காலையில வண்டியை துவச்சு விடு, அதை துவச்சு இருக்கிற வேலையில.
என்னத்த பண்றது, ஒரு நல்ல வேலையா போனோம், துணி ஒண்ணுனா கதா பாரு. என்னத்த பண்றது, ரெண்டு பேர் இருக்கிறீங்களே தவிர ஒன்றும் புரோஜனம் கிடையாதும்மா. நீங்க
என்னப்பா கத்தி கிடக்குற? எல்லா துணியும் துவச்சு அம்மா தான் மேல காய போட்டுச்சு. அம்மா கேளு.
பெரிய அம்மா. ஏம்மா நான் போட்டுக்கிறதுக்கு ஒரு லுங்கி இருக்குதா, ஒரு சட்டை இருக்குதா, ஒரு பனியன் இருக்குதா, ஏன் ஒரு சட்டி இருக்குதா?
மேல எல்லாத்தையும் துவச்சி படைச்சுக்கிறேன். ஓனுன்னா ஈர ஜட்டி போட்டுன்னு போ.
ஈர சட்டி போட்டும்போ சொல்றியா? எவனா பார்த்தா என்ன அசிங்கமா நினைக்க மாட்டேன்?
உன்னை யாரு ஜட்டியோட பார்க்க போறா?
நம்மளே வாய் கொடுத்து மாட்டிக்கணும் முடியுதா? என்ன பண்றதுன்னு தெரியல.
நீ சண்டை படத்துல அப்புறம் இருக்கட்டும். ஏபா நான் லவ் பண்றேன்.
பாத்தியா உன் பொண்ண லவ் பண்ணான்.
சீ, நான் ஏன் பையனை லவ் பண்ண போறேன்? நான் ஒரு பொண்ணு லவ் பண்றேன்.
நீ முதல் முதல்ல லவ் பண்றேன்னு சொன்ன பாத்தியா, அது எனக்கு முதல் அதிர்ச்சி. ரெண்டாவது ஒரு பொண்ணை லவ் பண்றேன்ற பாரு, அது ரெண்டாவது அதிர்ச்சி. அதுவும் ஒரு பொண்ணை போய் லவ் பண்ணான்.
அது இருக்கட்டும், நானும் லவ் பண்றேன்.
இவ வச்சு நம்ம கதையை அப்புறமா வச்சுக்கலாம். இங்கே எரிஞ்சுக்கின்னு இருக்குது, இந்த நேரத்தில் வந்து எண்ணெய் ஊத்து.
நான் ஏன் உன்னை லவ் பண்றேன்? நானும் ஒரு பொண்ணை தான் லவ் பண்றேன்.
இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, ரெண்டு பேரும் லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் கேட்டா இந்த ஊர்ல என்ன எல்லாரும் எவனாவது மதிப்பானா? சரி, எவனும் என்ன மதிக்க தேவையில்ல. உங்களுக்கு லவ் பண்றதுக்கு ஒரு பையன் கிடைக்கலையா? வயசு பையனை வீட்டில் வச்சுக்கிறோம், அவனை வச்சுக்கின்னு இவ்வளோலாம் பண்ணுகிறீங்க ரெண்டு பேரும்.
அப்பா நீ கவலைப்படாதப்பா, நீ இப்படி வருத்தப்படுவேன்னு தெரிஞ்சுதான் நான் ஒரு பையனை லவ் பண்றேன். நம்ம குடும்ப மானத்தை நான் காப்பாத்துறேன்.
பாத்தியாடா, எங்களை விட அப்பா உன்னதான் நெஞ்சில வச்சிட்டு இருக்காரு.
டேய், என்னென்ன கதை விட்டா நம்ம கூட்ட, நாங்க எங்க குடும்பத்துல இப்படி இருப்போம் அப்படி இருப்போம்னு. இதெல்லாம் ஒரு குடும்பம்.
நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகமா.
மூஞ்சி பாரு நல்லா உனக்கு. நான் பேபி ஹாய்.
ஏபா இவனு கூட உன்னை கூட கூடாதுன்னு சொல்லிக்கிறேன்ல.
பாத்தியாடா, நம்ம கூட கூட கூடாதான். சரிடா, நீ மானஸ்த, நாங்கெல்லாம் மானம் இல்லாம தான் கிடக்குறோம்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
விளக்கணும்னு சொன்னேன், உன்னை தானே சொல்லிக்கிறேன்.
போதும் நிறுத்தி. நீங்கெல்லாம் என் மானத்தை வாங்குறீங்க, ஆனா அவனுங்க என் மானத்தையே காப்பாத்தினானுங்க. எப்படி தெரியுமா?
அப்படி என்ன பொல்லாதமான உன மானத்தை காப்பாத்திட்டானுங்க?
சொல்றேன்டி மானம் கட்டவளே. நான் ஒரு நாள் கிணத்துல குளிக்கலான்னு போனேன். போய் லிங்கி கட்டிட்டேன். திடீர்னு பார்த்தா ஜட்டி போடலை. என்ன பண்றது? பச்சை கிளி ஓடியாந்து அவன் ஜட்டி எனக்கு கொடுத்தான்.
ஐயா, அந்த ஜெட்டி அப்படியே போட்டேன்.
நீ இப்படியெல்லாம் கேப்பீங்கன்னு எனக்கு தெரியும்டா. அதனாலதான் அவன் ஜட்டி போடும்போது லூசா இருந்தது. அண்ணாக்கு ஒரு தூக்கி அது மேல ஏற்றி விட்டு போட்டேன். அன்னைக்கு என் மானத்தை காப்பாத்தன இந்த மாணிக்கத்தை நீங்கெல்லாம் நிக்க வச்சு கேள்வி கேட்கறீங்க.
நாம உட்காந்து பேசுறதுக்கே வீட்டுல ஒரு சேர் கிடையாது, இதுல அவங்கள உட்கார வச்சு பேசணுமா?
சீலு பாத்தியாடா, மொதலே கொஞ்சமா தான்டா காய்த்து பூச்சிது. இவன் நம்மளுக்கு நல்லது செய்யறேன்னு சொல்லி மூஞ்சி புல்லாம் காய்த்து போயிட்டான் பாரு. அவன் மூஞ்ச ஒன்றும் பாரு, நல்லா கருவன்னு மூஞ்சட்டும்.
என் அன்றாயிரம் வேற குத்துது வேற சொல்லி கேட்டான்.
சொல்லி காட்டுறா அந்த பொம்பளுக்குதே, அவங்க பொண்டாட்டி ஊரு ஃபுல்லாக போய் சொல்லிடும்.
எனக்கு அசிங்கமா இருக்குமாடா.
ஏய் பேபி, இவ்வளோ பேசுது உன் பொண்ணு, பார்த்துட்டு கம்முன்னுக்கிறியா? நானா பச்சைக்கிளி மாரி நினச்சியா?
ஏய், கொஞ்ச நேரத்துல என்ன அசிங்கப்படுத்துறியாடா?
அன்னைக்கு சொன்ன கொடுக்க வேணாம், நீ தான்டா குத்த கெந்தாண்டா.
போடா, உங்க ரெண்டு பேரும் நம்ம பத்தியா என்ன எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துறீங்க.
ஏய், இங்க 4 பேர் தான், இன்னும் ஒரு நாள்ல பாரு நாடு ஃபுல்லாக தெரியும்.
அம்மா சொல்ல மறந்துட்டேன். ஒரு நாள் அவங்க வீட்டாண்ட போனேன். திடீர்னு சாப்பிட்றான்னா பல்லு வளர்க்காம எப்படி சாப்பிட்றது? உடனே அவன் ஓடி போய் அவன் பிரஷ்ல பேஸ்ட்டை வச்சே தான் வந்து கொடுத்தான். அப்பத்துக்கு அப்பயே பல்ல வளக்கிட்டு சாப்பிட்டு வந்தனே.
ஐயே, ஏ ஒரே பிரச்சனை பல்ல இருக்குமே.
அம்மா பல்லு வளர்க்கணும்னா ஒரு பிரஷ்ல தான்மா வளர்க்கணும். 4-5 பிரஷ்ல வளர்க்கணும்னு வச்சுக்கோ, ஈரல குத்திக்கல.
அது கர்ம முச்சுனே, அவன் எச்ச வருஷத்துலேயே பல்லுவா இருக்கிறான்னு கேட்குற பொண்ணு.
ஓ, நட்புக்குள்ள சேதா இருக்கக்கூடாது, எச்ச இருக்கலாம். ரெண்டு பேரும் ஒரே டீயை குடிக்கலாம், ரெண்டு பேரும் ஒரே பாயில படுத்துக்கலாம், ரெண்டு பேரும் ஒரே தட்டில் சாப்பிடலாம். அதாம்மா நட்பு. நானும் பேபியும் இப்படி இல்லை, இப்படி.
தக்காளி எனக்கு 5 அரியர்ரா.
அது ஏன்டா நீ கவலைப்பட்டு சொல்ற? நான் 5 வருஷமா அரியர்ல தான் இருக்கேன்.
ஏன்டா கவலைப்படுறீங்க? நான்லாம் ஈஸியா பாஸ் ஆயிடுவேன். எப்படிடா? வாயுல வண்டு போயிட்டு போறா சொல்லி தொலைடா போட்டுன்னு.
பிரின்சிபல் கையில காசு கொடுத்தா உடனே பாஸ் பண்ணி விட்டுருவாரா? டேய் சொடல, நீ பாஸ் ஆனது இருக்கட்டும், வாடா அமாவாசை எப்படி பாஸ் ஆனா அவங்க கிட்ட போய் கேப்போம்.
அவனும் நீயும் இப்படி இருப்பீங்கன்னு சொல்றீங்க. நீ ஓகேம்மா, என்ன வந்து திட்டுறியே?
நாய அவன் அன்பை சொல்றான், நீ அசிங்கத்தை சொல்ற. உன்னை கட்டிக்கின்னு நான் கஷ்டப்படுறதுக்குதே கடவுளுக்கு தான் தெரியும்.
நீ கல்யாணம் பண்ணல, அப்ப எங்களுக்கு கல்யாணம் பண்ணுவே.
ஆமா பண்ணி பண்ணி.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
நான் எதுக்குடா புதுசா ஒரு பண்ணி ஏத்தாந்து வைக்கணும்? நீங்க தான் 3 பண்ணி இங்கே இருக்கிறீங்களாடா.
அத இந்த மூத்த பண்ணி சொல்லுது பாரு நம்மள பார்த்து.
ஓஹோ, இங்க மனுஷனுங்க யாரும் இல்ல போலுக்குது.
ஃபுல்லா பன்னிங்க கூட்டமா தாங்குது. வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
அதுக்கு பேசுறதே நாத்த நாறுது பத்தியா?
கெப்பாச்சுதுங்க.
டேய், என் ஃப்ரெண்டுங்களுக்கு முன்னால என்ன 3 பேரும் சேர்ந்து அசிங்கப்படுத்திட்டீங்களே. இனிமே இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன்டா, வரேன்டா.
எக்கோ குடிக்கிறது எப்படிலாம் சாக்கு சொல்லிட்டு போறாரு பாரு குடிக்கார குப்பா.
ஏ பாரு, அம்மாவாசையோட அப்பா போறாரு.
ஏ ஆமாடா, வாங்கடா வாங்கடா. ஹலோ தாத்தா, நீங்க தானே அமாவாசையோட அப்பா?
இல்ல.
ஏய் தக்காளி, நீ வேற யாரும் மாட்டி விட்டடா. அப்புறம் முதல் நிச்சயம் டேய். அது ஏன்டா குஸ்கா மாதிரி மூஞ்சி வச்சுக்கிறீங்க? இப்போ பாரு, அமாவாசை தானே உங்க புள்ள, கரெக்டா சொல்லுங்க.
இல்ல, நான் தான் உங்க அப்பா.
அடா அப்பா, இது பைத்தியம் போல.
என்னப்பா கத்திங்கிற? எல்லா துணியும் தோசை மேல போயிட்டு.
ஈர ஜட்டி போட்டும்போ சொல்றியா? எவனா பார்த்தா என்ன அசிங்கமா நினைக்க மாட்டான்?
உன்னை யாரு ஜெட்டியோட பார்க்க போறா?
நம்மளே வாய் குத்துட்டு.
நீ சண்டை படத்துல அப்புறம் இருக்கட்டும். ஏபா நான் லவ் பண்றேன்.
சரியா?
பையனியா? சீ, பையன் யார் லவ் பண்ணுவா? நான் ஒரு பொண்ணு லவ் பண்றேன்.
ம், என்னடி சிரிச்சிங்க? பாயா என்ன?
இது நான் பொண்ணை லவ்.
சீ, நான் ஏன் பையனை லவ் பண்ண போறேன்? நான் ஒரு பொண்ணு லவ் பண்றேன்.
ஆ? நீ முதல் முதல்ல லவ் பண்றேன்னு சொன்ன பத்தியா, அது எனக்கு முதல் அதிர்ச்சி. ரெண்டாவது ஒரு பொண்ணை லவ் பண்றேன்ற பாரு, அது ரெண்டாவது அதிர்ச்சி. ஆ.
இரு, சாரி. நான் பேபி, ஹாய்.
ஆக்ஷன்.
ஹாய், என்னடி இது அப்படி?
ஆக்ஷன்.
ஏப்பா, இவனு கூட உன்னை கூட கூடாதுன்னு சொல்லிக்கிறேன்ல.
பாத்தியாடா, நம்ம கூட கூட கூடாதான். சரிடா, நீ மானஸ்தான், நாங்கெல்லாம் மானம் இல்லாம தான் கிடக்குறோம். ஆக்ஷன்.
மானம் கெட்டவளே.
ஆக்ஷன்.
சொல்றேன், நீ சொல்றேன்.
ஆக்ஷன்.
சொல்றேன், நீ சொல்றேன். மானம் கெட்டவளே, நான் கணத்துல குளிக்கலான்னு ஓடினேன், தையல் பத்தி லுங்கி அவுத்துட்டேன்.
கைனா? ஏ, இங்க நாலு பேர் தான், இன்னும் ஒரு நாள்ல பாரு, நாடு ஃபுல்லாக தெரியும். ஆக்ஷன்.
ஏம்மா, சொல்ல மறந்துட்டேன். ஒரு நாள் அவங்க வீட்டாண்ட போனேன். திடீர்னு சாப்பிட்றான்னா பல்லு வளர்க்காம எப்படி சாப்பிட்றது? உடனே அவன் ஓடி போய் அவன் பிரஷ்ல பேஸ்ட்டை வச்சே தான் வந்து கொடுத்தான். அப்பத்துக்கு அப்பயே பல்ல வளக்கிட்டு சாப்பிட்டு வந்தனே.
ஆக்ஷன்.
எப்படிரா?